என்ன பண்ணிட்டு இருக்குது ஆராதா? ஆராதனா என்ன பண்ணுது? விளக்கறியா? பாருங்க எப்படி சுத்தமாக சோப் போட்டு விளக்கி கழுவுறது பாருங்க. கழுவிட்டியா? நீ விடுங்க. எங்கே வச்சீங்க விளக்கி கொண்டு போய்? இங்கே வாங்க, வைங்க வைங்க, அங்கே கொண்டு போய் வைங்க. நான் முடிக்கிறது பாருங்க. கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறது. இங்கே வைக்கலாம் பாருங்க. ஏற்கனவே இதெல்லாம் சுத்தமாக விளக்கி இருக்குது. இதுதான் இது இது மட்டும் காஞ்சி போயிருந்துருக்கும் போல இருக்குது, கொஞ்சம் இருக்குது. பாருங்க, இங்கே நேற்று நான் ஃபுல்லாக விளக்கி கமுத்தி வச்சுருந்தேன் பாத்திரம். அதே மாதிரி இவங்க வந்து இன்னைக்கு விளக்கி இங்கே கமுத்துறாங்களாம். ஏய் போப்பா, நல்லா தட்டை கழுவு. ஏ போது வா. சுகாஸ் பர்த்டே கொட்டின பலூன் பாருங்க. நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. அவங்க எடுத்து விளையாடவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்து அதுவே தானாக ஓனா டப் டப் டப்னு வெடிச்சிருச்சு. எடுத்து விளையாடுவாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் எடுத்தால் உடஞ்சிரும் அப்படின்னு பயந்துட்டு அப்படியே விட்டுருந்தாங்க. அது தானாகவே ஹீட்டாகி உடஞ்சிருச்சு. இதுவுமா தண்ணி இங்கே வந்துருச்சே. தண்ணி இங்கே வரக்கூடாதே, அங்கே தான் ஊற்றணுமே. அதுக்குள்ளேருந்து ஊற்றி விட்டியா? காலை எழுந்தவுடன் ஆராதனாவின் வேலையை பாருங்க. இதெல்லாம் ஆயா கூட்டுமா? ஆயா காணோம். மாடு பிடிச்சிட்டு போகுது. மாடு சொல்லிடு. அப்புறம் நீ மூணு மூணு என்ன? மூ அப்படின்னு என்ன? நீ தானே சொன்ன மாடு அப்படிங்கிறதுக்கு மூ அப்படின்னு. ஆ சொல்லு. போதும், சோப்பு அதிகமாக போட்டு இருக்கக்கூடாது. ம் மெதுவா மெதுவா வைக்கோன்னு சொல்லியிருக்கேன்ல. பைப்பு தண்ணி மேலே ஊற்றிக்கா, துணி நனைஞ்சு போயிரு.
பாத்திரம் கழுவு சொல்லும் போது என்ன பண்ண போதோ தெரில, பெருசாகி. இப்போ பாத்திரம் கழுவுதாம வேண்டான்னு சொல்ல சொல்ல துணி நனைஞ்சிரு ஆராதனா. ம். ஏ எங்க ஏ க்ளீன் ஆயிடுச்சுடா. டே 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 க்ளீன் ஆயிடுச்சுடா.
வா வா.
ஆ இந்தாங்க பிடிங்க.
வாங்க.
வாங்க வாங்க. எல்லா பாத்திரம் கழுவி வச்சிட்டிங்களா? வாவ். போய் கை நல்லா தேய்ச்சி கழுவிட்டு வாங்க. மறுபடியும் கழுவிட்டு வாங்க. கை கழுவிட்டு வாங்க. ஆ அதை நான் கழுவி வச்சுட்டேன். நான் கழுவிட்டேன். இல்லை, ஒரு கட்டை மட்டும் மண் அடிச்சு கிடக்கலாமா? சுகாஸ் என்ன வாங்கிட்டு வந்தீங்க? மாவு பாக்கெட். ஒரு பாக்கெட்டின் விலை எவ்வளவு?
ஒரு பாக்கெட்டு 35.
சவுண்டா சொல்லு.
35 ரூபா.
எவ்வளோ கொண்டு போன?
200 ரூபா.
மீதி எவ்வளோ வாங்கிட்டு வந்த?
130 ரூபா.
ரெண்டு பாக்கெட்டுக்கு எவ்வளோ ஆச்சு?
ரெண்டு பாக்கெட்டுக்கு
35 35
85.
70. ஒன்றும் தெரியறதில்ல. 30 30 60 5 5 10 70 தெரியாதா? 35 35 85 இருக்கிற முட்டாள். இதுக்கு தான் படிக்கணுங்கிறது. ஆ சூப்பராக இருக்கு, கொண்டு போய் வை. ம்
பாட்டி வைக்கிறோம்.
லேர் அடிக்குது சும்மா. சொல்லு, 30 30 எவ்வளோ?
70, இல்லை 30 30 60.
என்ன சுகாஸ் இப்படி ஒரே பிளாக்காக தெரியுது? அப்போ 40 40
40 40 80.
20 20.
40.